நாம் அனைவரும் அறிந்த ஆதாம் ஏவாள் கதையின் சூட்சமம் அறிந்து கொள்ளுங்கள். முதலில் ஆதாம் படைக்கப்பட்டதாகவும் அதன் பின் ஏவாள் படைக்கப்பட்டதாகவும் இருவரிடமும் நன்மை தீமை அறியக்கூடிய கனியை உண்ணக்கூடாது என்று கட்டளை விதிக்கப்பட்டது. அதிலே ஏவாள் மட்டும் பாம்பு வடிவத்தில் வந்த சாத்தானின் சொல்லை கேட்டு மதிமயங்கி ஏமாற்றமடைந்து பழத்தை உண்டு அதனால் இறைவனிடம் சாபம் பெற்றதாக வேதத்தில் கதை உள்ளது. இக்கதையின் மெய்ப்பொருள் விளக்கமானது, ஆதாம் என்பது அறிவாகும், ஏவாள் என்பது மனமாகும். நாம் பிறந்தவுடன் அறிவுதான் செயல்படும், மனமானது முழுமை பெறாது. நாட்கள் செல்ல செல்ல புத்தி வளர்ந்த பின் மனம் தோன்றும். பிறரிடமிருந்து நம்மை வேறுபடுத்தி பார்க்கும் அகங்காரம் வந்துவிடும். இதுதான் ஆதாமுக்கு பின் ஏவாள் படைக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட காரணம். மனம் தோன்ற காரணம் சுவாச காற்று. அந்த காற்றினாலே நாம் அறிவிடமிருந்து பிரிந்து மனமாக வேறுபட்டு நின்றோம் என்பதை குறிப்பிடுவதற்கு மூச்சுக்காற்றின் ஓட்டத்தை பாம்பு வடிவ குறியீடாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த பாம்பு என்ற விரய சுவாசம்தான் நம்மை எண்ணங்களால் தூண்டப்பட்டு நன்மை தீமை அறியும் விருட்சம் என்ற இந்த உலகின் சுயநல வாழ்க்கையை தூண்டும் சைத்தான், அதாவது மாயையை நம்புதல், பிரிவினையை நினைத்தல் போன்ற அறியாமையாகும். மனிதனின் குறைந்தபட்ச மூச்சு ஓட்டத்தின் அங்குலம் பன்னிரண்டு ஆகும். இந்த பன்னிரண்டு அங்குல மூச்சு ஓட்டத்தில்தான் மனம் உருவாகிறது என்பதை குறிப்பதற்கு தான் விலா எலும்பிலிருந்து ஏவாள் படைக்கப்பட்டாள் என்று சொல்லப்படுகிறது. மூக்கின் இரண்டு துவார இணை சுவாசம் பன்னிரண்டு அங்குலம் போல விலா எலும்பின் எண்ணிக்கை பன்னிரண்டு இணை எலும்புகளாகும். இவ்வாறு தோன்றிய மனம் என்ற ஏவாள் பாம்பு வடிவமான சுவாசத்தின் எண்ணம் என்ற சாத்தான் தூண்டுதலால் நன்மை மற்றும் தீமை என்ற தடை செய்யப்பட்ட விருட்சத்தில் மாட்டிக்கொண்டு அறிவையும், அதாவது ஆதம் என்ற அறிவையும் சேர்த்து கெடுத்து விடுகிறது. நமது மனதின் எண்ணங்களான விருப்பம் மற்றும் ஆசைகள் அறிவையும் சேர்த்து பாதிப்படைய செய்யும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். நாம் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ள ஜீவ விருட்ச கனி என்ற பிதாவோடு ஒன்றுதலை மீண்டும் அடைய மனம் வெளிப்பட்டு ஒரு பிறவி எடுத்தது போல மனம் அடங்க புது பிறவி எடுக்க வேண்டும். கிறிஸ்து குறிப்பிடுவது போல முதலில் நாம் பிறந்தது நீரில் என்றால் மீண்டும் பரிசுத்த ஆவியில் பிறக்க வேண்டும். சுவாசமானது எங்கே தோன்றியதோ மீண்டும் அங்கே திருப்பி சென்று அந்த சுவாசத்தை சுழிமுனை என்னும் சிலுவையில் அறைந்து நிறுத்த வேண்டும். அப்பொழுது மனம் மரணித்து கர்த்தரின் சித்தமான ஆவி செயல்படத் தொடங்கும். இவ்வாறு செய்யாவிட்டால் பரலோக ராஜ்யம் அடைவது இயலாது. இவ்வாறு சுவாசம் ஒடுங்க பெற்றவர்கள்தான் கிறிஸ்து என அழைக்கப்படுகிறார்கள். கிறிஸ்து என்ற வார்த்தை ஜீவனை குறிப்பிடுவதாகவும், அதாவது கர்த்தரின் கற்பனையையும் விசுவாசத்தையும் கைக்கொண்ட நிலை. ஏவாள் என்னும் மனதை ஆதாமுடன் இணைத்து ஆதாம் என்ற அறிவை கிறிஸ்து என்னும் சுழிமுனை சிலுவையிலுள்ள ஜீவனில் சேர்ந்து மரணித்தால் ஜீவன் தன் நிலை பெற்று பிதாவின் சபையில் சிரஞ்சீவியாக வாழும். இதுதான் பரத்தில் இருக்கின்ற பரமபிதாவின் ராஜ்யத்தில் இடம்பெறக்கூடிய சூட்சம வழி என்று அறிக. நன்றி நண்பர்களே. இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு HolySpirit சேனலை சப்ஸ்கிரைப் செய்து.